நம்ம mannargudiyil பானை பரோட்டாவா ரீசெண்டா பாத்தீங்கன்னா அந்தாதி ஹோட்டல் போயிருந்தேன். உள்ள போனதும் பாத்தீங்கன்னா ஏதோ பானை வச்சிருந்தாங்க. என்ன ரேட்டுன்னு கேட்கலாம் கேட்டேன். அப்பதான் சொன்னாரு இதுல பானை பரோட்டா போடணும், எங்க போடுங்க அப்படின்னு. உடனே ஒரு பானைக்குள்ள இலைய வச்சு அதுல பரோட்டா வச்சு அதுல கிரேவி, 65, முந்திரி, வறுத்த ஆனியன், அது மட்டும் இல்லாம அவிச்ச முட்டை இதெல்லாம் போட்டு அது மேல ஒரு பரோட்டா வச்சு மறுபடியும் அது மேல முந்திரி ஆனியன்லாம் போட்டு அதை பேக் பண்ணிட்டாங்க. அப்புறம் அதை நல்லா ஹீட் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. அதை ஓப்பன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஸ்மெல்லே அவ்வளவு நல்லா இருந்துச்சு. அதை அப்படியே லைட்டா கொட்டி அதை சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே அற்புதமா இருந்துச்சு. அப்புறம் இறால் கறி தோசை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோன்னே அவங்க இறால் கறி தோசையும் நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை பார்க்கும்போதே அவ்வளவு அற்புதமா இருந்துச்சு. அதுல ஒரு பைட் எடுத்தோன்னே அதுல ஒரு இறாலோட இருந்துச்சு. அதை திங்கிறதுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா இருந்துச்சு. கண்டிப்பா அதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் நூல் பரோட்டா வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம். நூல் பரோட்டா சாப்பிட ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் நீங்க 300 ரூபாய்க்கு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கூப்பனும் தருவாங்க. அதை வச்சு நீங்க 10% டிஸ்கவுண்ட்ல அடுத்த வாட்டி சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் ஜப்பான் சிக்கனுமே இங்க வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அப்புறம் நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியுமே உண்டு. mannargudiyயில இருந்து திருத்துறைப்பூண்டி போற ரோட்ல தான் இந்த கடை இருக்கு. கண்டிப்பா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க.